அதாவது கட்டையே எத்தனை வரல நாங்கள். எங்களுக்கு எவ்வளோ கட்டை கிடச்சிது பாருங்கள். இதுலேயே பொங்கல் வெந்து முடிஞ்சிடும் போல், அந்த அளவுக்கு இருக்குது. இதுலேயே நாங்கள் நெய் கூட காசிடுவோம் போல். இங்கே ஒரு ஹைலைட் என்னென்னா குழந்தைங்க மண்ணில் விளையாடுறாங்க
ஏய், நம்மளே கட்டை எப்படி வாங்கணும்னு நினைச்சோம். பரவாயில்ல, பெரிய பால் தண்ணி அதெல்லாம் வாங்க வேணாம் ஆமா, அப்படியே சொல்லு.
அப்படின்னு சொல்லிட்டாங்களா? அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
ஆமா.
ஏ வாங்கவே இது பாரு, அவன் அதுக்கு மேலே அத்தைக்கு மேலே அவன்.
ஏய், இதெல்லாம் நீ இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் கவி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்டு தான், கரெக்டு தான். நம்ம சாமியை பார்த்துட்டு அப்படியே வந்து நம்ம மாலையும் கொடுத்தாங்க. அதையும் நம்ம வாங்கிட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் பார்த்தீங்களா பொங்கல், அதையும் எடுத்துகிட்டு வந்து அங்கே வச்சு கற்பூரம் ஏற்றி சாமியும் கும்பிட்டாச்சு. அவங்க கும்பிட்டுட்டு இருக்காங்க, நாங்கள் தொட்டு கும்பிட்டு வந்துட்டோம். இதில் வந்து போகும்போது வேற கோயில். ஹாய்
இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஒரு இடத்துக்கு போக போறோம்.
பாளையத்தம்மா பெரிய பாளையத்தம்மா அப்படின்னு நாங்கள் வந்து பெரிய பாளையத்துக்கு தான் போகிறோம். அதனால தான் வந்து நான் மங்களகரமாக அந்த அம்மன் சேரியெல்லாம் கட்டிக்கிட்டு மஞ்சா கலர் குருவி மாதிரி நிற்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் வந்து ரெட் கலரில் போட்டுக்கிட்டு அவங்களும் வந்து ஒரு ரெட் கலர் குருவி மாதிரி நிற்கிறாங்க. நாங்கள் வந்து ஃபேமிலியாக இப்போ கோயிலுக்கு போயிட்டு அங்கே பொங்கல் வைக்கணும் பொங்கல் வைக்கணும் ரொம்ப நாளாக பிளான் பண்ணோம். ஆனால் வந்து நடக்கவே இல்லை. ஸோ வந்து இன்றைக்கி வச்சிடலாம், பசங்களுக்கும் லீவாக இருக்குது. அதனால தான் இவ்வளோ நாள் தள்ளி தள்ளி போட்டுன்னு அந்த பசங்களே. அவங்க இருந்தாங்கன்னா நாங்கள் போக முடியல, நாங்கள் இருந்தோன்னா அவங்க இருக்க மாட்டாங்கன்ட்டு மாற்றி மாற்றி ஏதாவது ஒன்று வந்துகிட்டே இருந்தது. சரி இன்றைக்கி வந்து அதுக்கான நேர காலம் அமைஞ்சிருச்சா, சரி இன்றைக்கி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து 3 பேருமே செம்மையாக ரெடி ஆகிட்டோம். லட்சுவோட காஸ்டியூம் இவங்க வந்து பர்த்டேக்கு போட்டது ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் போடுறாங்க.
ஆமா,
நெக்ஸ்ட் நம்ம சுஜனுக்கு வந்து பீச் ட்ரெஸ் மாதிரி அவங்க அப்பா அவரும் ஒரே மாதிரி சேமாக எடுத்திருக்காங்க, ஒரே மாதிரி போட்டிருக்காங்க. சரி இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா கிளம்ப போகிறோம். போகிற வழியில் அப்படியே அக்காவை பிக்கப் பண்ணிக்கிட்டு அத்தையை பிக்கப் பண்ணிட்டு போக போகிறோம். போகலாமா? வாங்க.
இதுல என்னன்னா இந்த சந்தனம் கூட ஒரே மாதிரி வச்சிருக்காங்க.
அத்தை சிரிக்கிறேன். சுஜன் அந்த சந்தனம் போட்டு குங்குமம் மாதிரி பொண்ணு மாதிரி இருக்காரு, பார்க்க அழகா இருக்கு. சுஜன், சுஜன் அழகா இருக்க, சூப்பரா. நானும் சூப்பரா. போலாமா? வாங்க போலாம். அது வராங்க இன்னொரு அம்மன் தாய். என்ன பாப்கார்ன் எப்பா கார்ல போறதுக்கு போர் அடிக்கும் போல பாப்கார்ன் எடுத்துன்னு வராங்க. நான் கூட பூ தான் எடுத்துன்னு வராங்கன்னு நினைச்சேன்.
அங்கிருந்து பூ லக்கா வீட்டுல இருக்குது.
நான் கூட மல்லிப்பூ எடுத்துன்னு வராங்க பார்த்தா பாப்கார்ன் எடுத்துன்னு வராங்க.
பூ அங்கிருந்து வாங்கிட்டு அப்படியே போயிட்டு போயிடலாம். லக்கா வீட்டுல இருக்குது. அந்த அம்மா கட்டிட்டு இருந்தாங்க.
அதை விட உங்களுக்கு பாப்கார்ன் தான் முக்கியம். போலாமா? போகும்போது ஹஸ்பண்ட் வாங்கி தருவார். இப்போ வந்து அணைக்கட்டை தாண்டி போயிட்டுருக்கோம். இந்த அணைக்கட்டு கோவிலில் தான் நாங்கள் வந்து குளிக்கலாம்லாம் பார்த்துருந்தோம். இன்னும் வந்து ஆளுங்க யாரையும் உள்ளே போகல. பின்னாடி வந்து இதோ இருக்காங்க பாருங்க. இந்த பக்கம் வந்து அம்மா இருக்காங்க, லட்சு சுஜன் எல்லாரும் உள்ளே உட்காந்துருக்காங்க. இவர் தான் வந்து வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. அவர் வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியாது,
அதே மாதிரி அம்மா தூங்குனாங்கன்னா இவங்க தூங்கிடுவாங்க.
நேற்றுல வந்து பாப்கார்ன் ஸ்நாக்ஸ் எடுத்து வந்தாங்க, கேள்விப்பட்டாங்க.
அதனால தூங்க காலி பண்ணிட்டாங்க. அங்கேருந்து ஊர்லேருந்து ஒரு 10 நிமிஷம் கூட வரல, அதுக்குள்ளே பாப்கார்ன் முடிஞ்சு போச்சு.
இல்ல, எல்லாரும் சாப்பிட்டோம்.
எல்லாரும் சாப்பிட்டாங்க.
இப்போது பாதி தூரம் வந்தாச்சு, இன்னும் வந்து பாதி தூரம் போகணும். அது வரைக்கும் எனக்கு தூக்கம் வராமல் இருக்கணும், கண்ட்ரோல் பண்ணின்னு வரேன். ஆல்ரெடி ஒரு தூக்கம் வருது, இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணின்னு அதை மீறி நான் வந்து வந்துட்டுருக்கேன். சரி, இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். அணைக்கட்டுலேயே வந்து நின்று சாமி கும்பிடலாம்னு நினச்சோம், ஆனால் போயிட்டு வரும்போது கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறமா திரும்பி ரிட்டர்ன் வரும்போது வழியில் நல்லா கோயில் இருக்கும், அங்கெல்லாம் நம்ம கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டு வர போகிறோம். ஓகேவா? ஓகேவா? ஐயோ, அவர்கிட்ட ஏதோ பேசக்கூடாது. ஓகேவா லட்சோ?
ஓகே.
ஏங்க சுஜன் எங்க காணோம்? சுஜன், சுஜன், தோ சுஜன்.
ஐயோ சுஜன்,
ஓகே, எதுக்காக இங்கே நின்று இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 11:30 மணிக்கு நம்ம கிளம்பணுமா, அதனால மதிய சாப்பாடை வந்து சாப்பிட்டே போயிடலான்னு சொல்லிட்டு வெஜ் ஹோட்டல் இங்கே ஒன்று இருக்குது, அதில் வந்து சாப்பிட்டுட்டு நான் வந்து சாம்பார் சாதம் சாப்பிட்டேன். லட்சுவும் அவங்க அப்பா ஆயா அத்தை எல்லாருமே வந்து மீல்ஸு, அதாவது ஒயிட் ரைஸ் சாப்பிட்டாங்க. துர்கா பார்த்தீங்களா, இவன் மட்டும் பரோட்டா சாப்பிட்றான். நல்லா பரோட்டா வேறு சொட சொட சூடாக நல்லா செம்மையாக இருக்குது. நான் வேறு ஐயோ அந்த பரோட்டா பார்த்ததுக்கப்புறம் என் சாம்பார் சாதம் எனக்கு இறங்கவே இல்லை. அப்படியே எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி அதை சாப்பிட்டு அப்புறம் அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் ஷூட் பண்ணி அதையும் சாப்பிட்டேன் நான். சூப்பராக இருந்தது பரோட்டா. ஓகே, இப்போ வந்து நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. காரில் போகும்போது என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அப்படியே ஒரு குட்டி தூக்கத்தை போட்டோன்னா நல்லா ஜாலியாக இருக்கும்.
ஆனா அப்பா தூங்கிடுவாரு டிரைவர்.
சரிம்மா, அவங்க அப்பா தூங்கக்கூடாது, அதுக்கு நானும் தூங்கக்கூடாதுன்றாங்க. சரி என்ன பண்ணுறது, தூங்காமையே வருவோம். என்ன நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி பாட்டு போட்டு, அதுவும் என்ன பாட்டு, சாமி பாட்டு தான் போடணும்னு வேற அடம் பிடிக்கிறாங்க. வரும்போது முரண்டு பிடிக்காத முண்டக கண்ணி அம்மா அப்படின்னு போட்டாங்க. அதுக்குள்ள இங்கே வந்துட்டோம். இப்போ என்ன பாட்டுன்னு தெரில. இவன் வேற நடுவில் நடுவில் காந்தாரா பாட்டு வா வா அப்படிங்கிறான்.
அப்புறம் பகி பகி பகி.
எதுக்கு? அப்புறம் போகி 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 அதுவும் சாமி பாட்டம் அப்படின்னு இவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க. அந்த போகி வரும்போது குடும்பத்தோடு பாடுவாங்க. போகி போகி போகின்ட்டு அடுத்த லைன் தெரில, மியூசிக் போட்டுருவாங்க, அப்புறம் போகின்னுவாங்க. நாங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டோம். இவங்க வந்து சாப்பிட்டுட்டு முடிச்சு வெத்தலை பாக்கு போட்டு தான் வருவாங்க போல், லேட் ஆகுது. அதுக்குள்ளே நாங்கள் வந்து இங்கே கார் கண்ணாடியெல்லாம் திறந்து விட்டோம். ஏன்னா அப்போ தான் வந்து இவ்வளோ ஏரியாவுக்கு வரும்போது அனலாக இருக்காது, அந்த கார் ஸ்மெல்லு வரலன்ட்டு. ஓகே, நம்ம இதோட வந்து ஸ்ட்ரைட்டாக கோவில் தான் போய் இறங்க போகிறோம். அங்கே போய் பார்க்கலாம். அங்கே வேற பொங்கல் வைக்கிற மண்டபமே இல்லையா, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இவங்க என்ன சொல்கிறாங்க, கல் கட்டி எங்கேயாவது நம்மளுக்கு கடவுள் ஒரு இடம் விடுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. சரி அதுதான் பரவாயில்ல, அவங்க நம்பிக்கை மாதிரி எங்கேயாவது நம்மளுக்கு பொங்கல் வைக்க இடம் கிடைச்சா அதுவும் ஒரு சந்தோஷம் தானே. எப்படியாவது பொங்கல் வைக்கணும், அம்மா மொட்டை அடிக்க போகிறாங்களாம், அவங்க அடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சாமி கும்பிட்டு வர போகிறோம். வந்துட்டாங்க, போகலாமா? வாங்க, ஸ்ட்ரெயிட்டாக கோவில் தான் இதோட. வாப்பா, உள்ளே வந்தாச்சு. என்ட்ரன்ஸில் சாமி கும்பிடணும். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா, உள்ளே போயிட்டு வரும்போது சாமி கும்பிடலான்றாங்க. ஏய் நீ ஏன்டா இப்போ ஏன் நீ கேட்டுற, ஃபர்ஸ்ட்லேயே வச்சுட்டு போயிடலான்னு சொன்னா அக்கா வந்து இவ்வளோ தூரம் கூட்டிட்டு வந்தேன். ஏன்னு பார்த்தா அடுப்பில் வெறுவோடு இருக்குதான்.
அக்கா என்ன பண்றீங்க
ஏய், நம்மளே கட்டை எப்படி வாங்கணும்னு நினைச்சோம். பரவாயில்ல, பெரிய பால் தண்ணி அதெல்லாம் வாங்க வேணாம்.
அப்படின்னு சொல்லிட்டாங்களா?
ஆமா, அப்படியே சொல்லு.
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
ஆமா.
ஏ வாங்கவே இது பாரு, அவன் அதுக்கு மேல அத்தைக்கு மேல அவன்.
ஏய், இதெல்லாம் நீ இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் கவி.
ஆமா ஆமா ஆமா, கரெக்டு தான் கரெக்டு தான். பொங்கல் வச்சு சாப்பாடு குழம்பு எல்லாம் செஞ்சிடலாம் போல, அவ்வளோ ரெடி பண்ணிட்டாங்க. வந்தோடனே பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். பொங்கலோட தான் சாமியை பார்க்கணுன்னு ஒரு குறிக்கோளோட வந்தோம், அது மாதிரி நிறைவேறிச்சு. இதில் வேற சின்னவங்க கொஞ்சம் பயம் காட்டிட்டாங்க, பொங்கல் வைக்கிறதுக்கு இடமே இல்லை, நீங்கள் வைக்க முடியாதுன்ட்டாங்க. ஆனால் ஒன்று, அவங்களுக்கு ரொம்ப சாமி பக்தி அதிகமாக, நம்பிக்கை அதிகம். அதனால வந்து அதெல்லாம் முடியாது, பெரிய பழத்தை வந்து எனக்கு வழி காட்டுவான் இடம் காட்டுவான். நாங்கள் கடைசியில் வேற கூட ஒரு அடுப்பு அமைப்பாங்க நான் எதிர்பார்க்கல. செம்மையாக அமைஞ்சிருச்சு. அது பாருங்க, நல்லா இந்த குளிர் காயறதுக்கு வைப்பாங்களா அந்த மாதிரி வச்சுட்டு போய்க்கிறாங்க.
அம்மா இங்க பாத்தியா?
ஓ உட்காரத்துக்குமா உட்காரத்துக்குமா, சூப்பர் சூப்பர். இப்போ நாங்கள் பொங்கல் வச்சுட்டு தான் சாமி கிட்ட போக போகிறோம். அதாவது கட்டையே எத்தனை வரல நாங்கள், எங்களுக்கு எவ்வளோ கட்டை கிடச்சிது பாருங்கள். இதுலேயே பொங்கல் வெந்து முடிஞ்சிடும் போல், அந்த அளவுக்கு இருக்குது. இதுலேயே நாங்கள் நெய் கூட காசிடுவோம் போல். இங்கே ஒரு ஹைலைட் என்னென்னா, குழந்தைங்க மண்ணில் விளையாடுறாங்க. இல்லை அதெல்லாம் ஒரு வேலையான்னு கேட்பீங்க. ஆனால் சின்ன வயசில் நம்மளும் மண்ணில் விளையாடி தான் வளர்ந்தோன்றதை நீங்கள் நிறைய பேர் மறந்துடுறோம். விளையாட்டோம், எப்பயோ ஒரு வாட்டி தான் மண்ணில் விளையாட போகிறாங்க. அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அது பாட்டு நல்லா எரிஞ்சிட்டே இருக்கா, அதனால அதை டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. இந்த பொங்கலே எங்கள் வீட்டில் நிறைய இருக்கும், அப்படியே இருக்கும், சாப்பிட மாட்டாங்க எல்லாரும், கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவோம். அதனால அது அப்படியே இருக்கும். இதுவே 3 வீட்டுக்கு போவோம், 3 வீட்டுக்கு போய் வர பொங்கல் அது எவ்வளோ வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? ஏய் கொஞ்சமாக தான் விளையாட சொன்ன, நான் வந்து இங்கே தூர் வர சொல்ல, போதும் விடு. ஓகே, எங்களோட பொங்கல் வந்து ரெடி ஆகி வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அம்மா வந்து மொட்டை அடிக்க போகிறேன்ட்டு வேண்டுதல் வச்சுருந்தாங்க, அதனால வந்து மொட்டை அடிக்க போயிட்டாங்க. அக்காவும் கூட தொடங்கி போயிருக்காங்க. நாங்கள் வந்து பொங்கலை ஃபுல்லாக முடிச்சுட்டு அந்த விபூதியெல்லாம் பூசுவாங்கல்ல, அதெல்லாம் பூசி ரெடியாக இருக்கும். நம்ம சுஜன் வந்து டயர்டாயிடுச்சு, டிராயிங் பண்ணி டிராயிங் பண்ணி டயர்டானதுனால போய் படுக்கலான்னு முடிவு பண்ணிட்டாரு. அதை தட்டுறதுக்கு, தூசு தட்டுறதுக்கு அவங்க அக்கா ட்ரெஸ் தான் கிடச்சிது. அங்கே படுக்கிறதுக்காக செட்டப் பண்ணின்னு இருக்காரு. நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க வந்ததுக்கப்புறம் இந்த பொங்கல் எடுத்துகிட்டு போய் சாமி கிட்ட வச்சுட்டு அப்படியே சாமியை சுற்றிட்டு நம்ம அடுத்தடுத்து என்ன வேலையோ அதை நம்ம பார்க்க போகிறோம். என்ன ஒரு சின்ன மன கஷ்டம் என்ன தெரியுமா, பூ வாங்கித்தாங்கன்னு வீட்டாண்ட சொன்னேன், இன்னும் பூ வாங்கி தரல. ஸ்லைடு பென் மட்டும் கையில் வச்சு சுற்றிங்கிறேன் நான்.
இல்லை கவி, அங்கே ஒரு இடத்துல இங்கே பெரியபாளையத்தில் இருக்கோன்ட்டு வாங்கல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ போகும்போது வாங்கிக்கிறேன்.
அதாவது கோயிலுக்கு வரும்போது பூ தானே தேவைப்படும், போகும்போது வாங்கி தர்றாராம், எதுக்குன்னு தெரில. இன்னொரு வாட்டி கோயிலுக்கு கூட்டின்னு வருவார்.
சாப்பிடலையே, இனிமேல் தான் சாப்பிட போகிறோம். நீ சாப்பிட்டியா? நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய ஆள். ஹாய் சொல்லுங்க கேமரால, ஹாய் சொல்லுங்க. வெக்கப்படுறாங்க அவங்க. வந்ததுலேருந்து பேசவே இல்லை. சுஜன் சுஜன் தான் சொல்லுங்கிறாங்க. சுஜன் தான் அவங்களுக்கு பிடிச்சிருக்குது. ஆனால் சுஜன் தான் பேசவே மாட்டார். சுஜன் வந்து கேமரால நல்லா தான் பேசுவார். அவங்க கிட்ட தான் ஹாய் சொல்லுங்க. சுஜன் கிட்ட தான் பார்த்து சொல்கிறாங்க. ஏய் அங்கே போகக்கூடாது. இப்போ வந்து பொங்கல் எடுத்துகிட்டு சாமி கிட்ட போகலான்னா இவங்க மொட்டடிக்கு போனாங்க. பட் வந்து மழை ரொம்ப வந்ததுனால அங்கே நின்ட்டாங்க போல். ஆ ஹாய் ஹாய் ஹாய். உன் பேர் என்ன பேர்?
திவ்யா.
ஆ திவ்யா.
திவ்யா.
உன் பேர்?
தாரிகா.
தாரிகாவா? ஏய் உன் பேர்?
திவ்யஸ்ரீ.
அக்கா தங்கச்சா?
இல்ல.
உன் பேர்? உன் பேர் ஆ என்ன பேர்?
தானிஷ். தானிஷ். தானிஷ்.
தானிஷா. இது உன் தங்கச்சா? பொங்கல் வச்சுட்டு சாமி கிட்ட எடுத்துகிட்டு போக போகிறோம். இதில் பெரியக்கா வந்து வெளியே போயிருக்காங்க, தேங்காய் பால் செட்டு வாங்க. ஆனால் அம்மா அப்படிலாம் கிடையாது, எல்லாத்தையும் செட்டாக வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்துடுவாங்க. இங்கே போயெல்லாம் எதுவும் வாங்கக்கூடாது, அப்படியே அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. இவங்க வந்து அங்கே போய் வாங்கிக்கலாம்னு நினச்சாங்க. இப்போ வந்து நம்ம சாமியை பார்த்துட்டு அப்படியே வந்து நம்ம மாலையும் கொடுத்தாங்க, அதையும் நம்ம வாங்கிட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் பார்த்தீங்களா பொங்கல், அதையும் எடுத்துகிட்டு வந்து அங்கே வச்சு கற்பூரம் ஏற்றி சாமியும் கும்பிட்டாச்சு. அவங்க கும்பிட்டுட்டு இருக்காங்க, நாங்கள் தொட்டு கும்பிட்டு வந்துட்டோம். இதில் வந்து போகும்போது வேறு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இயற்கை சூழல் நம்மளுக்கு சாதகமாக இருந்தால் நம்ம வந்து கண்டிப்பாக வேறு கோயிலுக்கு போகலாம். அப்படி சாதகமாக இல்லை உங்களுக்குன்னா ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு தான் போகணும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இதில் பத்தாததுக்கு ஹஸ்பண்ட் ஸ்நாக்ஸ் வேறு. யார் சாப்பிடுவா இந்த லட்டுன்னு தெரில, இவர் வாங்கிட்டு வந்துட்டுக்கிறாரு. இந்த மாதிரிலாம் சாப்பிட்றதுக்கு சுகர் வர்றதுக்கா லட்டு சாப்பிட்டு?
எனக்கு இந்த லட்டு ரொம்ப பிடிக்கும். எனக்கு லட்டு வேணும்.
உனக்கு லட்டாப்பா?
எனக்கு இந்த லட்டு.
நான் திரும்பிங்க.
லட்டு மூஞ்சி, லட்டு மூஞ்சி, 3 லட்டு மூஞ்சுங்களும் லட்டு கேட்குதுங்க. சரி இப்போ போகலாமா? அவ்வளோதான், நம்ம வந்த வேலை எல்லாம் முடிஞ்சிச்சு. போகிற வழியில் அப்படியே சக்கரை பொங்கலை சாப்பிட்டுட்டு தான் போகணும், இல்லைன்னா நான் வரமாட்டேன்னு சொல்லிடுவேன். சக்கரை பொங்கல் கொடுத்தா தான் நான் வருவேன். சுஜன் நீயும் சக்கரை பொங்கல் சாப்பிடுது தானே? ஓகே, ஒரு வழியாக வந்து நாங்கள் உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் வச்சுட்டு பொங்கலையும் சாமிக்கு வச்சுட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் ப்ராப்பராக முடிச்சுட்டு வந்தாச்சு. நடுவில் உட்காந்து நம்ம செஞ்ச சக்கரை பொங்கலையும் வந்து சாப்பிட்டு தான் வந்தேன். அப்போ தான் நான் வருவேன்னு சொன்னேன், சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து ஃபைனலாக இங்கே வந்து சாமி புத்துக்கிட்டே வந்து சாமியும் கும்பிட்டாச்சு. கற்பூரம் ஏற்றுறதுக்கு ஒரே அடாவடி சண்டை ரெண்டு பேரும். நான் 2 வாட்டி ஏற்றிட்டேன், நீ ஒரு வாட்டி ஏற்றின, நீ ஒரு வாட்டி ஏற்றிட்டேன், நான் ஏன் ஏற்றணும் அப்படி இப்படின்னு கேட்டு சண்டை. ஒரு வழியாக எல்லாம் முடிஞ்சு இப்போ சுற்றி வந்துட்டாங்க. அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான். நம்மளும் போகலாமா? அவ்வளோதாங்க, என்னையோட இந்த நாள் முடிஞ்சு. நம்ம ஈவினிங் போய் என்ன பண்ண போறோம்னா, லட்ச சுஜனுக்கு வந்து ஹோம்ஒர்க் நிறைய இருக்குது, அதை பண்ணி முடிச்சிடணும். ஏன்னா நாளைக்கு வந்து வீடியோஸ்லாம் கொஞ்சம் எடுக்க வேண்டியது இருக்குது. அதனால இன்னைக்கு கொஞ்சம் எடுத்து முடிச்சாதான் ஃப்ரீ ஆகும்.
இந்த பக்கமும் சாமி வச்சு இப்படி வழிபடுறாங்க, பின்னாடி பக்கம் சாமி வச்சு பின்னாடி வழிபடுறாங்க.
அப்படியா?
ரெண்டு பக்கம் போய் பாரு.
அந்த பக்கமும் இருக்கான். சரி, நாங்கள் சாமி கும்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம். போகிற வழியில் ஒரு டீ மட்டும் வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும்ல.
சிவாபுரி போலான்னு இருக்கோம், போயிட்டாங்க போன.
சிறுவாபுரி போகலான்னுக்குறாங்களாம்.
தோபுரம் நான் ஜஸ்ட் நான்.